Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். உங்களுக்கு முடி உதிர்ற பிரச்சனை நிறையா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நிறைய பேருக்கு முடி வளர்றதுலேயும் பிரச்சனை இருக்கும், முடி உதிர்ற பிரச்சனையும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான சத்தான லட்டு செஞ்சு அடிக்கடி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு கரு கருன்னு முடி வளர ஆரம்பிச்சிரும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போகிறோம்னா, முடி வளர்றதுக்கு ஒரு சத்தான ஒரு லட்டு உருண்டை தான் செய்ய போகிறோம். அந்த லட்டு உருண்டை செய்கிறதுக்கு இப்போ நம்ம சில பொருட்கள்லாம் வறுத்து எடுக்கணும். அந்த வறுத்து எடுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேனை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சாச்சு. பேன் சூடாயிட்டு இருக்கு. சூடாயிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பேனில் 100 கிராம் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கோம். நீங்கள் கருப்பு எள்ளு எதுனாலும் எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு எடுத்து இதில் சேர்த்துட்டு வெள்ளை எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா மிதமான தீயில வச்சுட்டு வெள்ளை எள்ளு நல்லா பொடு பொறு பொறு பொறுன்னு நல்லா பொரிய வச்சு எடுத்துக்குவோம். எள்ளு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக பொரிஞ்சிடணும். எல்லா எள்ளுமே ஒன்று விடாமல் நல்லா பொரிஞ்சிடணும். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா வெடிச்சு வரும். சட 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 சடன்னு வெடிச்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா பொரிய வச்சிடணும். இப்போ நம்ம எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷத்துல நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா பொறு பொறுன்னு பொரிஞ்சு வந்துருச்சு. அதை அப்படியே எடுத்து அப்படியே நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பருப்பு. நிலக்கடலை பருப்பு நம்ம வந்து ஏற்கனவே வறுத்தது தான். வறுத்தது தான் நம்ம அப்படியே தொலியை நீக்கிட்டு வச்சுருக்கோம். ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் நம்ம போட்டு லேசாக வறுத்துக்கலாம். லேசாக சூடு வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம். ஏற்கனவே வறுத்த பருப்பு தான். வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, மொறு மொறுன்னு இருக்குன்னா நீங்கள் கூட அப்படியே கூட தொலியை நீக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் அப்படியே நல்லா சூடு மட்டும் ஆனால் போதும் பருப்பு. அவ்வளோதான். பருப்பு நமக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே எடுத்து எள்ளு ஆறிக்கிட்டு இருக்க தட்டுலேயும் இதையும் நம்ம சேர்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லட்டுக்கு முக்கியமான பொருள் இப்போ தான் சேர்க்க போகிறோம். இது ஆளி விதை. ஆளி விதை ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். 100 கிராம் ஆளி விதையை எடுத்துட்டு நம்ம அப்படியே இதையும் நல்லா பொறு பொறுன்னு வெடிப்பு வர்ற மாதிரி வறுத்தெடுக்கணும். இந்த ஆளி விதையும் நம்ம ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இது மாதிரி நல்லா தொடுபிடி தொடுபிடி நல்லா வெடிச்சிடணும். நல்லா வெடித்து நல்லா பொரிஞ்சு வந்துடணும். அவ்வளோதான் நமக்கு இது நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரிஞ்ச உடனே இதையும் எடுத்துட்டு இதையும் நம்ம அப்படியே தட்டில் தட்டி ஆற வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்தில் ஒரு 50 கிராம் பாதாம் பருப்பு எடுத்துருக்கோம். 50 கிராம் பாதாம் பருப்பையும் இந்த பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாதாம் பருப்பையும் வறுக்கணும். பாதாம் பருப்பு வந்து நம்ம தொலியோடு தான் இருக்கும். நம்ம பாதாம் பருப்பு 50 கிராம் வாங்கிட்டு தண்ணியை நல்லா சுட வச்சுட்டு இந்த 50 கிராம் பாதாம் பருப்பை உள்ளே போட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா அந்த தோல் உப்பி வந்துடும். உப்பி வந்த உடனே அப்படியே நம்ம வெளியே எடுத்துட்டு அந்த தோலை வந்து நம்ம அப்படியே கைட்டை அமுக்கணும்னா நல்லா பிதுங்கி வெளியே வந்துடும். இது போல் வெள்ளை வெள்ளையாக வந்துடும். அதை அப்படியே எடுத்துட்டு நம்ம இப்போ இந்த பேனில் போட்டு அப்படியே நல்லா சூடாகிற வரைக்கும் நல்லா வறுத்தெடுக்கணும். பாதாம் பருப்பை வந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் இது போல் வறுத்து கொடுத்துட்டு ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா இது போல் ஒரு 2 பரட்டு பரட்டி விடுங்க.
பிஸ்தா பருப்பு ஒரு 20 எண்ணம் இருக்கும். அந்த 20 எண்ணத்தையும் நம்ம இது உள்ளே சேர்த்துடலாம். எண்ணிக்கையில் ஒரு 20 பீஸ் இருக்கும், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது போல் ஒரு 2 நிமிஷம், மொத்தம் அது ஒரு 3 நிமிஷம், இது ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட உடனே இதையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த தட்டில் போட்டு அதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேவையான பொருளெல்லாம் எடுத்து நல்லா வறுத்துட்டு தட்டில் நல்லா ஆற வச்சுருக்கோம். இது நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா ஆறி வரணும். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்தது பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா ஆறிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு ஆறின உடனே இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். நம்ம எல்லாத்தையுமே ஒரே மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். சிறுசாக இருந்தால் 2 தடவை அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிடுவோம். மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப பைன் பவுடரை அரைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துட்டு அதில் 2 டீஸ்பூனு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வரட்டும். நெய் உருகிருச்சு. ஒரு 25 கிராம் நம்ம உலர் திராட்சை, அதுவும் கருப்பு தான் எடுத்திருக்கோம். கருப்பு எடுத்துட்டு நம்ம அந்த நெய்யில் சேர்த்து நெய்யிலே இதை நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா நெய்யில் எல்லா திராட்சையும் நல்லா உப்பி வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்து தனியாக ஓரமாக வச்சிடலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு சூடாகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு 250 கிராம் வெல்லம் எடுத்துருக்கோம். 250 கிராம் வெல்லத்தை நல்லா பொடுசாக நம்ம நொறுக்கி வச்சுருக்கோம். நொறுக்கி வச்ச வெல்லத்தை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தில் 100 ml தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போ வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருக்க அந்த வெல்லத்தை வந்து இதில் வடிகட்டிக்கிறோம். அதாவது அந்த தூசி அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த ஏற்கனவே தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை கரைச்சிருக்கோம். இப்போ மறுபடியும் பக்கத்து கடாயில் மாற்றியாச்சு. இப்போ நமக்கு பாகு பதமாக எடுக்கணும். அதனால் இது நல்லா சூடாகி வரட்டும். இப்போ இந்த கடாயில் வெள்ளைப்பாகு சேர்த்துருக்கோம்ல, நல்லா சூடாகி இந்த மாதிரி கொதிச்சு வருது. இந்த வெள்ளைப்பாகை வந்து ஒரு பக்குவமான பதத்துக்கு எடுக்கணும். என்ன பதம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்கிற மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம இந்த வெல்லத்தை காய்ச்சிக்கிறணும். இப்போ நமக்கு வெல்லத்தோட பதம் வந்து அப்படி தொட்டு பார்க்கும்போது அப்படி லேசான அப்படி பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். லேசான பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். இப்போ இந்த இடத்துல அடுப்பை வந்து மீடியத்துக்கு மாற்றிக்கோங்க. அடுப்பை மீடியத்துக்கு மாற்றிட்டு நம்ம இங்கே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பொடியை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த பாகோடு சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். பாகுல அந்த சத்து மாவு நல்லா கலந்து விடுங்க. பாகுலேயும் இந்த சத்து மாவு நல்லா ஒரு 2 நிமிஷம் வெந்து வரணும். நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்து நம்ம அதை வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம சத்து மாவை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து இப்போ இந்த உலர் திராட்சை நெய்யில் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த நெய்யோடு சேர்த்துக்கோங்க.
நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. நல்லா இது போல் கலந்து கொடுங்க. அந்த நெய் நல்லா உள் வாங்கட்டும். இதோடு சேர்த்து ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் அப்படியே தூவி விட்டுருங்க. ஏலக்காய் தூள் போட்டோம். நல்லா இது போல் கலந்து கொடுங்க. இப்போ நம்ம பாகில் சத்து மாவை சேர்த்து மொத்தமாக 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷத்தில் நல்லா நமக்கு சூப்பராக நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு இது மாதிரி ரெடியாகி வந்துடும். ரெடியாகி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடியான அந்த சத்து மாவு லட்டை வந்து அப்படியே நம்ம வேறு இதுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு பவுலு ஏதாவது பிளேட்டு அது மாதிரி இதுக்கு மாற்றிடுங்க. இப்போ நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நமக்கு ஆறட்டும், ஆறி வரட்டும். ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். சத்துமாவு உருண்டை நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. அந்த அளவுக்கு ஆறின உடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டை நம்ம சைஸு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். நான் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக தான் பிடிக்கிறேன். சத்து மாவுன்றதுனால நம்ம ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை சாப்பிட்டாலே போதும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நமக்கு முடி அருமையாக வளர்ந்துடும். அப்படியே எடுத்து தனியாக வச்சிடலாம். சத்து லட்டு அருமையாக தயாராகிருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட் ஏற்றுறதுக்கு நிறைய பொருள் சேர்த்துருக்கு. அதே மாதிரி முடி வளர்றதுக்கு பொருளும் நிறைய சேர்த்துருக்கு. நல்லா ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு ரெடியாகிருக்கு. சூப்பராக இருக்குது இந்த லட்டு. இந்த லட்டு வந்து நம்ம சாதாரணமாக லட்டு சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக அதிகமாக இருக்குது. ஆனாலும் மருத்துவ குணம் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு சத்தான ஒரு லட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.